அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரே, நம்மள பல பேரும் கேள்விப்படாத ஒரு அதிசய ஆட்சியாளர், நபித்துவத்தின் அடிப்படையில் உமையா ஹிலாஃபத்தில் ஆட்சி செய்த ஒரு ஆட்சியாளர் தான் உமர் பின் அப்துல் அசீஸ். இவருடைய பெயர் என்ன பலரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சம்பவம், பிரபலமான சம்பவம். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவில் ஊரை என்ன நடக்குதுன்னு சொல்லி கண்காணிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போது ஒரு வயதான மூதாட்டியும் ஒரு இளமையான ஒரு பெண்ணும் இருக்கிறாங்க, சின்ன பெண்ணும். அப்படி இருக்கும்போது அவங்க பால் கறந்து விற்கக்கூடியவங்க. அப்போது அந்த பெண்ணுடைய அம்மா சொல்கிறா, இந்த பாலில் கொஞ்சம் நீங்கள் தண்ணி கலந்துக்கலாமே, ஏன்னா பால் இன்னைக்கு கம்மியாக தான் மாடு கறந்துருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க, உமர் ரதியல்லாஹு அன்ஹு நம்மளுடைய ஹலீஃபா இதை அனுமதிப்பதில்லையே என்று சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, அவர் தான் இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, அல்லாஹ் இருக்கிறான் இல்லையா, அல்லாஹ் பார்க்கிறான் இல்லையா என்று சொல்கிறாங்க. இதை கண்டு உமர் ரதியல்லாஹு அன்ஹு ரொம்பவே ஆச்சரியப்பட்டு ஈர்க்கப்பட்டுறாங்க. அந்த பால் கறக்கக்கூடிய பெண்மணியை தன்னுடைய மகனான ஆசிம், மூணாவது மகனான ஆசிம்க்கு திருமணம் செய்து வைக்கிறாரு ஹலீஃபா உமர். பாருங்கள், ஒரு நாட்டுடைய ராஜா தன்னுடைய மகனுக்கு தன்னுடைய மருமகளாக எந்த பெண்ணை தேர்ந்தெடுக்கிறாங்க? ஒரு நீதியான ஒரு பால்கார பெண்ணை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. இவங்க தான் நம்மளுடைய இன்றைய தலைப்பான உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவங்களுடைய தாயாராக இருக்கிறாங்க. பாருங்கள் சகோதரர்களே, பெற்றோர்கள் சாலிஹானவர்களாக இருந்தால் அவருடைய சந்ததியை பாதுகாப்பான் அல்லாஹ். அதற்கான ஒரு ஆதாரம் தான் இது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வம்சத்திலேருந்து வந்தவங்க தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ். இவங்களை பற்றி பார்க்கணுன்னா ஏராளமான விஷயங்கள் இருக்குது. நம்ம சுருக்கமாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பலர் வாழ்க்கையிலும் இவங்களுடைய வரலாறு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்திருக்குது. ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவங்களுடைய கிலாஃபத்தை போல் மிகவும் குறுகிய கால ஆட்சி தான் அவங்க ஆட்சி செய்தது. ஆனால் இரண்டுமே தலை சிறந்த மதிப்பு வாய்ந்த இஸ்லாமிய ஆட்சிக்கான தகுதி படைத்ததாக இருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி போல் குறுகிய காலமாக இருந்தாலும் மிக நீதியான சிறந்த ஒரு ஆட்சியாக இருந்தது உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவங்களுடைய ஆட்சி. அவங்க ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவங்க சொன்ன மொதல் வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நம்ம எதுக்குங்க இதை சொல்லுவோம்? ஒருத்தவங்க மவுத்தாகி விட்டால் இதை சொல்லுவோம். ஆனால் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஆட்சியை ஒருபோதும் விரும்பவில்லை. அவர் ஆட்சி பொறுப்பு என்பது, மக்களை பாதுகாப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சுமையாக மறுமையில் அல்லாவிடம் கேள்வி கணக்குக்குரியதாக பயந்தார் உமர் இப்னு அப்துல் அசீஸ். அவருடைய நற்பண்புகள், பழக்க வழக்கங்கள் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. சுருக்கமாக நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஹகம் பின் உமர் அவங்க சொல்கிறாங்க, ஒரு நாள் நான் உமர் இப்னு அப்துல் அசீஸோடு இருக்கும்போது குதிரை கொட்டில் பணியாளர் கொட்டில் பராமரிப்பு செலவுக்கு பணம் கேட்டார். அப்போ உமர் அவரிடம், குதிரைகள் அனைத்தையும் சிரியாவுக்கு கொண்டு போய் விற்றுவிடுங்கள், பணத்தை அல்லாவின் பாதையில் செலவிடுங்கள், எனக்கு என்னுடைய கோவேறு கழுதையே போதும் என்று சொன்னாங்க. பிரயாணம் செய்யறதுக்கு ஒரு ஹலீஃபா கழுதையே போதும் என்று சொல்கிறார் வாகனமாக. யூனுஸ் பின் அபு ஷபீப் அவங்க சொல்கிறாங்க, ஹலீஃபாக ஆவதுக்கு முன்னாடி உமர் இப்னு அப்துல் அசீஸை நான் பார்த்துருக்கிறேன். புஷ்டியான உடல் வாகு காரணமாக அவருடைய கால் சட்டையின் பட்டை அடிவயிற்றில் இருக்கும்.
ஆனால் அவர் ஹலீஃபா ஆன பிறகு உடல் எலும்புகளை எண்ணிடலாம், அந்த அளவுக்கு மெலிந்து போயிட்டார். உணவின் மீது பற்றற்றவராக இருந்தார். மஸ்லமா பின் அப்துல் மலிக் அவர்கள் சொல்கிறாங்க, உமர் பின் அப்துல் அசீஸ் நோய்வாய்ப்பட்ட காலத்தில் நான் அவரை பார்க்க போயிருந்தேன். அப்போது அவருடைய உடம்பில் இருந்த அழுக்கு மேலாடையை பார்த்ததும் அவருடைய மனைவியை அழைத்து, எனது சகோதரியிடம் மேலாடையை துவைப்பதில்லையா என்று அவர் கேட்டார். சகோதரியே, மேலாடையை துவைப்பதில்லையா என்று. அவரிடம் மாற்று ஆடை இல்லை என்று அவர் பதிலளித்தார். ஒரு நாட்டுடைய ராணி அவங்க சொல்கிறாங்க, அவருக்கு மேலாடை மாற்று ஆடை இல்லை என்று. மாலிக் இப்னு தீனார் ரஹிமவுல்லா கூறுகிறார்கள், துறவு நிலை என்று ஒன்று இருந்தால் அது உமர் இப்னு அப்துல் அசீஸ் வாழ்க்கை நிலைதான் என்று மக்கள் கூறுவது வழக்கம். ஏனென்றால் இவரை தேடி உலகமே வந்தது, ஆனால் அதை விட்டு அவர் விலகி நின்றார். உமரின் பணியாளரான அபு உமையா சொல்கிறாங்க, ஒரு நாள் தலைவர் உமரின் மதிப்புக்குரிய மனைவியிடம் அவரை விதைகளை உண்டு எனக்கு அலுத்து போய்விட்டது என்றேன். அதாவது அவரக்காய் விதைகளை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு அலுத்து போச்சு என்று சொல்கிறார். யார்? உமருடைய பணியாளர். அதற்கு அந்த உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய மனைவி ராணி சொல்கிறாங்க, உமது தலைவர் தினமும் அதைத்தான் உண்கிறார் என்று சொல்கிறாங்க. ஒரு நாள் உமர் அவர் தன்னுடைய மனைவியிடம் எனக்கு திராட்சை பழம் உண்ட வேண்டும் என்று ஆசையாக இருக்குது என்று கூறினார். இப்போ மனைவி சொன்னாங்க, ஒரு திர்ஹம் கூட என்னிடம் இல்லையே, அமீருல் முமினாகிய நீங்கள் தங்களிடமும் திராட்சை வாங்க பணம் இல்லையா என்று கேட்டாங்க. அப்போது அவர் சொன்னார், திராட்சை பழ ஆசையை நான் மனதிற்குள் புதைத்து கொள்வது நரகின் நாளை சங்கிலி கன்னிகளை தின்பதை விட மேலானது என்று சொன்னார். உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தன்னுடைய மனைவியுடைய நகைகள் எல்லாத்தையும் பொது கருவூலத்திற்கு கொடுக்க சொல்லி சொன்னார். அவர்களும் மனம் உமந்து கொடுத்து விட்டார்கள். அவர்களும் ஒரு ஜுஹுதான உலக பற்றின்மை இல்லாத ஒரு வாழ்க்கையே வாழ்ந்தார்கள். நாட்டினுடைய ராணியாகவும் இருந்த அந்த பட்சத்திலும். உமர் பின் முஹாஜிர் அவங்க சொல்கிறாங்க, அவர் ஹலீஃபாவுடைய தின சம்பளம் 2 திர்ஹம்கள் தான், மிக குறைவான பணம் என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அவரது விளக்கு கம்பம் களிமண் பூசப்பட்ட 3 களிகளால் செய்யப்பட்டது. ஒரு நாள் வந்து தனது பணியாளரிடம் சிறிது ஹாட் வாட்டர் கேட்டாங்க அவங்க உமர் பின் அப்துல் அசீஸ். அவர் வந்து அரண்மனை சமையல் கூடத்திலேருந்து நீரை சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்தார். அது எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்று இவர் கேட்குறாங்க. உமர் இப்னு அப்துல் அசீஸ் கேட்கும்போது ஒரு திர்ஹம் மதிப்புள்ள விறகை அதற்கான விலையாக அனுப்பி வைத்தார். முந்தைய ஹலீஃபாக்கள் பார்த்தீங்கன்னா காவல் வீரர்கள் புடைசூழ வாழ்ந்திருந்தாங்க. ஆனால் உமர் ஹலீஃபா ஆனதும் விதியும் மரணமும் எனக்கு காவலாக இருக்கின்றன, அதனால் நீங்களாம் எங்களுக்கு தேவையில்லை, உங்களில் யாராவது என்னுடன் இருக்க விரும்பினாங்கன்னா மாதம் ஒன்றுக்கு 10 தீனார் தான் ஊதியம் கொடுப்பேன், வழங்கப்படும். இதில் விருப்பமில்லாதவர்களுக்கு தங்கள் இல்லத்திற்கு சென்று சுதந்திரமாக வாழ உரிமை இருக்குது என்று சொன்னாங்க. தனக்குன்னு ஒரு காவலாளியை அவர்கள் வைத்து கொள்ளவில்லை.
ரஜா பின் ஹைவா ரஹிமஹுல்லா அவங்க சொல்கிறாங்க, மிகப்பெரிய அறிஞர் அவங்க. ஒரு நாள் நான் உமர் அவர்களோடு இருக்கும்போது விளக்கு வந்து அணைந்து விட்டது. பணியாளரும் தூங்கிட்டு இருந்தார். அவரை எழுப்ப முயன்ற போது தூங்குபவரை எழுப்ப வேண்டாம் என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவங்க சொல்லிட்டாங்க. நான் எழுந்தபோது விருந்தினரை வேலை செய்ய வைப்பது மரியாதை இல்லையே, மரியாதைக்குரியதில்லையே என்று சொல்லி அவரே ஹலீஃபாவே எழுந்து விளக்குக்கு எண்ணெய் இட்டாங்க, பற்ற வைத்தாங்க. அதுக்கப்புறம் சொன்னாங்க, நான் முன்பிருந்த அதே உமர் இப்னு அப்துல் அசீஸ் தான். ஒரு விளக்கை பற்ற வைப்பதனால ஒன்றும் கலீஃபாவின் கௌரவம் பாதிக்கப்பட்டு விடாது என்று கூறினார்கள். அது மட்டுமல்லாமல் அத்தா அவர்கள் கூறுகிறார்கள், கலீஃபா உமர் அவர்கள் இரவு நேரங்களில் மார்க்க அறிஞர்களை வர வச்சு இறப்பையும் மரணத்தையும் இறுதி தீர்ப்பு நாளையும் குறித்து உரையாடுவது அவங்களுடைய வழக்கமாக இருந்தது. அப்போது அவர்களுடைய கண்களிலிருந்து நீர் வழிந்து கொண்டே இருக்கும். உசாமா பின் ஜெயிதுடைய மகள் உமரை காண சென்றாங்க. அவரை வரவேற்ற உமர் வந்து அவங்க எதிரில் மரியாதையுடன் அமர்ந்து தேவைகளை நிறைவேற்றி வைத்தார். ஒரு முறை உமரின் உறவினர்கள் சிலர் வந்து அமீருல் முஃமினீனின் கவனத்தை நகைச்சுவை உரையாடலோடு ஊடாக வந்து தங்கள் பக்கம் திருப்புவதற்காக முடிவு செய்தாங்க. ஒருவர் நகைச்சுவையுடன் பேச மற்றவர்கள் இதற்கு உதவியாக இருந்தாங்க. உமர் பின் அப்துல் அசீஸ் சொன்னார், அப்போ வெறுப்பூட்டுவதும் தகுதியற்றதுமான விஷயத்தை முன்வைச்சு நீங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறீங்க. குர்ஆனையும் இறை தூதரின் பொன்மொழிகளையும் கற்று அதன் பொருள் குறித்து சிந்திப்பது தான் சிறந்தது, இப்படி நகைச்சுவாக பேசிக்கொண்டு இருப்பதை விட என்று கூறினார்கள். அஸ்ஹர் அவர்கள் கூறுகிறார்கள், உமர் ஹலீஃபா ஒட்டுகள், நிறைய ஒட்டுகள் இருக்குது அவங்க மேலாடையில், அதை அணிந்து தான் வெள்ளிக்கிழமை ஜும்மா பேருரை நிகழ்த்துவதை நான் பார்த்திருக்கிறேன் என்று கூறுகிறார்கள். ஒரு முறை மர்வான் வம்சத்தார் ஒன்று திரண்டு உமர் பின் அப்துல் அசீஸின் மகனிடம் சொன்னாங்க, உமது தந்தையிடம் சொல்லுங்க, இதுவரையிலான ஹலீஃபாக்கள் எல்லாருமே நிலங்கள் பல்வேறு பரிசுகளை தந்து எங்களை வந்து ஆதரித்தாங்க. ஆனால் உமர் ஹலீஃபாவால் நாங்கள் இவற்றை எல்லாத்தையும் இழந்து நிற்கிறோம் என்றார்கள். மகன் வந்து இந்த செய்தியை தந்தையிடம் சொன்னவொடனே அவர் கூறினார், இதை நீர் அவர்களுக்கு அறிவித்து விடு என்று சொல்லி, நான் இறைவனுக்கு மாறு செய்தால் மகத்தான நாளில் ஏற்படும் துன்பத்திற்கு நான் நிச்சயமாக அஞ்சுகிறேன் என்று அல் குர்ஆன் வசனத்தை அவங்க வந்து பதிலாக சொன்னார்கள். இப்படியெல்லாம் ஒரு நல்ல ஆட்சியாளராக இருந்தால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சும்மா விடுவாங்களா? சதி திட்டம் தீட்டினார்கள் அவர்களை கொலை செய்ய. பொதுவாகவே உமர் பின் அப்துல் அசீஸ் அவர்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளோ உணவு விஷயங்களிலோ எவ்வித முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் ரொம்பவே சிம்பிளாக தான் இருப்பாங்க. அவர்கள் அதனால் உணவில் விஷம் கலந்து அவரை கொல்ல வேண்டும் என்று திட்டம் செய்தார்கள். உமருடைய பணியாளரை தேர்வு செய்து தங்கள் வசப்படுத்தினாங்க. உணவில் விஷம் கலந்து கொடுத்தாங்க. விஷம் அருந்தியதை உணர்ந்து கொண்டார் உமர். சாப்பிட்ட உடனே அறிந்து கொண்டாங்க. வேதனை அதிகரித்து கொண்டே இருந்தது. துன்புறும் நிலை அவங்களுக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. விஷ முறிவு மருந்தை உட்கொள்ளும்படி மக்கள் அவங்கள வற்புறுத்தினாங்க. ஆனால் அவங்க சொன்னாங்க, விஷம் அருந்திய நிலையில் யாராவது என்னிடம் வந்து காது மடலை தொட்டால் தப்பித்து கொள்வீர்கள் என்றால் கூட நான் அதன்படி நடந்து கொள்ள மாட்டேன் என்று கூறி அதை மறுத்து விட்டார்கள்.
அப்போது தனக்கு விஷம் ஊட்டிய தன்னுடைய பணியாளரை அழைத்தார்கள். நாமளாக இருந்தால் என்னங்க பண்ணியிருப்போம்? ஆனால் என்ன செய்கிறாங்க பாருங்கள் அவங்க. நீ எனக்கு விஷம் கலந்து கொடுத்தாயா கேட்டதுக்கு ஆமாம் என்று அவர் சொன்னார். எவ்வளோ கொடுத்தாங்க உனக்குன்னு சொல்லும்போது 1000 தீனார் கொடுக்கப்பட்டது எனக்கு இதை செய்து முடிக்க என்று. அப்போது அவங்க சொல்கிறாங்க, பணத்தை கொண்டு வர சொல்லி பணத்தை பொது கருவூலத்தில் ஒப்படைத்து விடு, கண்காணாத இடத்திற்கு ஓடும்படி அவனுக்கு உத்தரவிட்டாங்க. அதாவது மன்னித்து விட்டார்கள். இதுதான் நல்ல சான்றோர்களுடைய பண்பு சகோதரர்களே. தன்னை கொலை செய்ய முயற்சித்தவனையும் அவர் மன்னித்து விட்டார். உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் மரணித்து விட்டார்கள். இதை குறித்து இமாம் ஹசன் அல் பஸ்ரி சொல்கிறாங்க, உலகத்துடைய மிக சிறந்த மனிதர் இறந்திருக்கிறார் என்று குறிப்பிட்டார்கள். ஹலீஃபா உமர் பின் அப்துல் அசீஸ் 2 ஆண்டு 5 மாதம் 4 நாட்கள் ஹலீஃபாக இருந்தார்கள். ஹிஜ்ரி 101ஆம் ஆண்டு ரஜப் மாதம் 25ஆம் நாள் இறந்தார்கள். அவர் மரணித்த பிறகு அவர் விட்டு சென்ற மொத்த உடைமையும் பார்த்தீங்கன்னா வெறும் 21 தீனார்கள் மட்டுமே. பாருங்கள், நாட்டுடைய ஆட்சியாளர் வெறும் 21 தீனார்கள் தான் அவர்கள் விட்டு சென்றார்கள் இறந்த பிறகு. இதில் அடக்க செலவுக்கு பயன்படுத்தது போக மீதமிருந்த அவரது ஆண் பெண் வாரிசுகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. துன்யாவே அவர் காலுக்கு கீழே அடியில் இருந்தது. அல்லாஹ் அவருக்கு துன்யாவை வசப்படுத்தி கொடுத்தான். ஆனால் அவர் அதை புறந்தள்ளி விட்டு மறுமையை நோக்கி வாழக்கூடியவராக, ஜுஹுதோடு, உலக பற்றின்மையோடு, வரா பேணுதலோடு வாழ்ந்த ஒரு ஆட்சியாளராக திகழ்ந்தார்கள் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள். பலருக்கும் எங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக, டேர்னிங் பாயிண்டாக இருந்தது என்பதை நம்ம நிறைய செய்திகள் கேள்விப்பட்டிருப்போம். சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.